Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை எண்ணாகமம் பதிமூன்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. Numbers chapter thirteen verse twenty seven and twenty eight. அவர்கள் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், அது அதி அதனுடைய கனி என் அது இது அதனுடைய கனி. இருபத்தி எட்டாம் வசனம், ஆனாலும் அந்த தேசத்தில் குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாய் இருக்கிறது. அங்கே ஏனாக்கின் குமாரரையும் கண்டோம். ஆனாலும் அப்படியே இழுத்தீங்க, நாற்பது நாட்கள் அந்த பட்டணத்தை நல்லா வேவு பார்த்தீங்க, சுத்திங்க, சுற்றி திரிஞ்சீங்க, எல்லாம் கரெக்டா அங்க புசித்தீர்கள். ஆனா மறுபடியும் திரும்பி வந்த பிற்பாடு உங்க வாயிலிருந்து வார்த்தைகள் ஏன் மாறுகிறது? புசிக்கும் போது உங்களுக்கு அது பாலும் தேனும் ஓடுகிற தேசமா இருந்தது, புசிக்கும் போது உங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப நல்ல தேசம்லாம் சொன்னீங்க. இங்க வந்தவனே ஏன் அங்க இருக்கும்போது அந்த பயம் இல்லை, இங்க வந்தவனே ஏன் அந்த பயம்? அப்போ சொன்னவர்கள் அத்தனை பேருமே கானானுக்குள் பிரவேசிக்காமல் போனார்கள். ஒரு தடவை தான் போயிட்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க சுதந்திரிக்கவும் இல்லை, அங்க குடியிருக்கவும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு மனுஷன் மட்டும்தான், இரண்டு மனிதர்கள் மட்டும்தான் குடியிருந்தார்கள். ஒன்று காலேப், இன்னொன்று யோசுவா. நாம் போய் சுதந்திரிப்போம் அப்படி என்று உடனே சுதந்திரிப்போம் என்று சொன்னார்கள். நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை மட்டும்தான் நம்ம லைஃப்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நிறைய விஷயங்கள்ல இமிடியட்டா வாய் விட்டுறோம். ஈவன் நான் கூட சில நேரங்களில் தவறு செய்திருக்கிறேன். உடனே அவசரப்பட்டு சில வார்த்தைகளை விட்டு இருக்கிறேன். விட்டுட்டு நான் ஏன் இந்த வார்த்தையை விட்டேன் என்று யோசித்திருக்கிறேன். வார்த்தையை விடுவதில் எச்சரிக்கை, வார்த்தையை விடுவதில் எச்சரிக்கை. சோ உங்க வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பொறுமையோடு பேசுங்கள். கேட்கிறதற்கு தீவிரமா இருப்போம், கோபிக்கிறதற்கு பொறுமையா தாமதமா இருப்போம், பேசுகிறதற்கு சற்று பொறுமையாகவே இருப்போம். பொறுமையா இருக்கிறது நிமித்தம் நம்ம வாயிலிருந்து புறப்படுகிறது தேவ சித்தமான வார்த்தையாமே கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இந்த வார்த்தை எனக்கு பிறகு உங்களுக்கு என்று நான் பேசுறது உண்டு எப்பொழுதுமே. காலை பேசினாலும் முதல்ல எனக்கு, அப்புறம் தான் உங்களுக்கு. சோ my brother, sister, இன்னைக்கு உங்க வாயிலிருந்து புறப்படுகிற எந்த வார்த்தை கொண்டும் nobody can find any fault on you. At the same time, உங்க வாயிலிருந்து புறப்படுகிறதெல்லாம் விசுவாச அறிக்கையா இருக்கட்டும், வாக்குத்தத்தத்தின் அறிக்கையா இருக்கட்டும், ஜெயமுள்ள வார்த்தையா இருக்கட்டும், அவிசுவாசமான வார்த்தை ஒன்று கூட நாவல வரக்கூடாது. சரிங்களா? அப்படியே விசுவாச அறிக்கையிட்டே இருங்க, கன்ஃபஸ் பண்ணிட்டே இருங்க. நைட்டு போய் பெட் படுக்கிறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு மிராக்கிள் கன்ஃபார்மா நடக்குது. விசுவாசிக்கிறீங்களா? Today there is one miracle is waiting for you. இயேசுவின் நாமத்தில் காண்பீர்கள். Take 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 this prophetic word. இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. வியாதி நீங்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். Heal in Jesus name. Amen, amen, amen. God bless you. God bless you.